தமிழ் சினிமாவுடைய பிரபலமான நடிகர் அபிநய் அவர்கள் வந்துட்டு இப்போ மிக மோசமான நிலையில உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் இப்போ உயிரிழந்திருக்கிறது மட்டும் இல்லாம இறந்து போறதுக்கு ஒரு நிமிடம் முன்னாடி அவருடைய வயிற்றுல ஏற்பட்ட மாற்றங்களும் கடைசி நேரத்துல அவர் துடிதுடிச்சு இறந்திருக்கிற விஷயங்களும் தான் நம்ம எல்லாருக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி கண் கலங்க வச்சிருக்கு. சரியா இன்னும் இரண்டு நாட்கள்ல நான் இறந்துருவேன் அப்படின்னு அவர் சொன்னது மாதிரியே அபிநய் அவர்கள் இப்ப இறந்து போயிருக்காரு. நடிகர் அபிநய் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படம் மூலியமா முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. இந்த படம் மூலியமா அபிநய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல பிரபலமானாரு. இதை தொடர்ந்து அபிநய் அவர்கள் ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம துப்பாக்கி, அஞ்சான், பையா போன்ற படங்கள்ல வில்லன் நடிகர்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இருந்திருக்காரு. சில படங்கள்ல மட்டுமே நடிச்ச அபிநய் அவர்களுக்கு எந்த ஒரு சினிமா வாய்ப்பும் இல்லாம இதை தொடர்ந்து விளம்பர படங்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா இவருடைய மொத்த மார்க்கெட்டும் இறங்கி சுத்தமா சினிமா வாய்ப்பு இல்லாம குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி மொத்தமா சீரழிஞ்சு போயிருக்காரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய வீடு, சொத்து, பணம்னு எல்லாத்தையும் இழந்து சாப்பிடவே காசு இல்லாம பல நாட்கள் இருந்திருக்கிறதா சொல்லப்படுது. இவர் அளிச்சிருந்த பேட்டியில கூட தனக்குன்னு எந்த ஒரு சொந்த பந்தமும் இல்ல அப்படின்னும், தனக்குன்னு நண்பர்களும் யாரும் இல்ல அப்படின்னும், ஒருவேளை சாப்பிடுறது கூட தெரியாதவங்கள்ட்ட காசு வாங்கி அம்மா உணவகத்துல சாப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டி அளிச்சிருக்காரு. சினிமா வாய்ப்பும் இல்லாம பல்வேறு காரணங்களால இவருடைய உடல்நிலையானது ரொம்பவே பாதிப்படைஞ்சு அபிநய் அவர்களுக்கு அவருடைய கல்லீரலானது முழுவதுமா செயலிழந்திருக்கு. இதனால மோசமான உடல்நிலையோட கடுமையா பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்பட்டு வந்திருக்காரு. சாப்பிடவும் காசு இல்லாம சிகிச்சைக்கும் காசு இல்லாம அரசு மருத்துவமனையில தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இதுல அபிநய் அவர்கள் மீண்டும் மீடியாக்குள்ள வந்ததுனால எல்லார்கிட்டையும் பண உதவி கேட்டு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. இதை கேட்டு நடிகர் தனுஷ் அவர்கள் ஐந்து லட்சம் ரூபாய் பண உதவி செஞ்சிருந்தாரு. இதை தொடர்ந்து நடிகர் கே பி ஒய் பாலா அவர்களும் அபிநய் அவர்களை நேர்ல சந்திச்சு ஒரு லட்சம் ரூபாய் பண உதவி செஞ்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம கே பி ஒய் பாலா அவர்கள் பல சிகிச்சை உதவிகளும் செஞ்சிருக்காரு. ஓரளவு ஆதரவு கிடைச்சதும் அபிநய் அவர்கள் ரொம்பவே நம்பிக்கையா நான் மீண்டு வந்துருவேன் அப்படின்னு, எனக்கு உடம்பு சரியாகி நான் திரும்பவும் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இருக்க இருக்க அவருடைய உடல்நிலையானது ரொம்பவே மோசமாகி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட நான் இன்னும் இரண்டு தினங்கள்ல இறந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியே அபிநய் அவர்கள் இப்ப இறந்து போயிருக்காரு. இதுல ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அபிநய் அவர்களுக்கு கல்லீரல் செயலிழந்ததுனால அவருடைய வயிறு வந்துட்டு பெரும் அளவுல வீங்கி போயிருந்தது. இது மட்டும் இல்லாம அவருடைய உடல் ரொம்பவே மெலிஞ்சு வயிறு மட்டும் பெருசா இருந்தது. இதுல இன்னும் அவர் இறக்குறதுக்கு முன்னாடி வயிறே வெடிக்க போற அளவுக்கு ரொம்பவே பெருசா வீங்கி இருந்திருக்கு. இதனுடைய வலி தாங்காம தான் அதிகாலை நாலு மணி அளவுல பயங்கரமா கத்தி கூப்பாடு போட்டது மட்டும் இல்லாம அபிநய் அவர்கள் கடைசி நேரத்துல துடிதுடிச்சு இறந்து போயிருக்காரு. இந்த விஷயங்களானது இப்போ பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம கேட்கிற நம்ம எல்லாருக்குமே கண்ணீரையும் வர வச்சிருக்கு. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.